1916ஆம் ஆண்டு சிறிய மருமகள் காலமானார். உலக வாழ்க்கை வெறுத்துப் போன அந்நிலையில் அழகம்மாள் பகவானுடன் நிரந்தரமாக தங்குவதற்காக வந்துவிட்டார். அவரை பக்குவப்படுத்துவதற்கு பகவானுக்கு 8 ஆண்டுகள் ஆயின. பகவான் அதை எப்படி சாதித்தார் என்பதை விளக்கும் பல கதைகள் உள்ளன. உதாரணமாக, அன்னை பிராமன் குலத்திலுதித்த காரணத்தால் ஆசார அனுஷ்டானங்களில் மூழ்கியிருந்தார். அவரது அபிப்பிராயங்களிலிருந்து பகவான் அழகம்மாளை விடுவிக்க வேண்டியிருந்தது. பிராமண் குல ஆசாரப்படி ஒரு பிராமணரின் துணிமணிகள், உணவு, சமையலறை மற்றும் அவர் உபயோகிக்கும் பொருட்கள் ஆகியவற்றை பிராமணரைத் தவிர மற்றவர்கள் தொடவோ சுத்தம் செய்யவோ கூடாது. இந்த விதி மீறப்பட்டால் அவர்கள் அசுத்தமடைந்து விட்டதாக கருதப்பட்டனர். நாயோ அல்லது கீழ் ஜாதியினரையோ தொட்டுவிட்டால் ஆசாரமாக உள்ள பிராமணன் தன்னைச் சுத்தம் செய்து கொள்ள குளிக்க வேண்டும். சந்தாசிரமத்திலும் விரூபாஷ் குகையிலும் நிறைய நாய்கள் இருந்தபடியால் அவை அழகம்மாளை எண்ணற்ற முறை தீண்டிவிடும். இதன் காரணமாக அவர் ஒரு நாளைக்கு 10 முறை கூட குளிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவரிடம் அனுதாபம் கொண்ட பண்டிதர் காவே கண்டகண்பதி முனி, இந்து சாஸ்திரப்படி ஒரு ஞானியைத் தொட்டுவிட்டால் அசுத்தம் நீங்கிவிடும், பாவங்கள் போய்விடும், அதனால் குளிக்க வேண்டிய அவசியமுமில்லை என்று கூறினார். அதன் பின்னர் தாயார் தன்னிடம் நெருங்கி வந்தால் பகவான் காரணத்தை புரிந்து கொள்வார். பகவானைத் தொட்டுவிட்டு அவர் திரும்பிச் சென்ற பின்னர் பகவான் ஏதாவது நாய் அம்மாவை தீண்டியிருக்கும் என்று விஷமத்தனமான சிரிப்புடன் கூறுவதுண்டு. பிராமணர்கள் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டார்கள். ஒருநாள் சிறிய வெங்காயம் ஒன்றை கையில் வைத்துக் கொண்டு அன்னையிடம் காட்டி, அம்மா ஜாக்கிரதை, சொர்க்கத்தினுள் நீ நுழையாதபடி வெளியே தள்ளுவதற்காக இது சொர்க்கத்தின் வாசலில் நிற்கும என்று பரிகாசம் செய்தார். இத்தகைய விமர்சனங்கள் மூலமாக அழகம்மாளை தேவையற்ற கருத்துக்களில் இருந்து விடுவித்தார். உறவினரிடமிருந்த பற்று நீங்கிவிட்ட போதும் மகன் மீதிருந்த பாசத்தை அவரால் விலக்க இயலவில்லை. பகவான் சிறு வயதில் அப்பழத்தை விரும்பி உண்பார் என்பதால் அதை தயார் செய்ய தேவையான உபகரணங்களை எல்லாம் ஆசிரமத்திற்கு வருவோர் மூலம் சேகரித்தார். ஒருநாள் அப்பளம் தயாரிப்பதில் மும்முரமாக ஈடுபட்டபோது பகவானை விழித்து, நீயும் சற்று உதவி செய்யக்கூடாதா? நான் அப்பளம் தயார் செய்யப் போகிறேன் என்று கூறினார்.
தாய்ப்பாசம் கண்ணை மறைக்கவே பகவானுடைய சிறுவயது ஆசையை பூர்த்தி செய்வதில் ஆர்வம் பலமாக இருந்தது. இதைப் புரிந்து கொண்ட பகவான், நீ உன்னுடைய அப்பளத்தை குகைக்குள் செய், நான் என்னுடையதை வெளியே பண்ணுகிறேன் என்று பதில் கூறினார். இவ்வாறுதான் அப்பளப்பாட்டு எழுதப்பட்டது. அதில் அப்பளம் செய்யும் முறையை முக்தி பெறுவதற்கான வழியோடு ஒப்பிட்டுக் கூறியுள்ளார். அப்பளம் செய்யத் தேவையான ஒவ்வொரு பொருளும் முக்திக்குத் தேவையான விஷயங்களாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளன. இப்பாடலின் உட்கருத்து பகவானின் தாயாருடைய இதயத்தில் ஆழமாகப் பதிந்து அவர் முழுமையாக மாறிவிட்டார்.